ஹலோ ஃபார்மர்ஸ், நீ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த KRANTI அப்படிங்கிற ஒரு மைக்ரோநியூட்ரியண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நுண்ணூட்டச்சத்து மருந்து. இது வந்து ஒரு ஆர்கானிக் பயோஸ்டிமுலண்ட் அப்படின்னா இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து. இந்த மருந்தில் என்னென்ன ஊட்டச்சத்தெல்லாம் தாவரத்துக்கு தேவையான இருக்குன்னு பார்க்கும்போது மேக்ரோநியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தான நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் இருக்குது. அதே மாதிரி மைக்ரோநியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய calcium, magnesium, sodium, zinc, manganese, iron, copper, boron, molybdenum இந்த மாதிரி தாவரத்துக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்களும் இந்த மருந்தில் இருக்குது. அப்போது இந்த மருந்து வந்து ரெண்டுமே கம்பைன் ஆகி தான் இருக்குது. இந்த மேக்ரோநியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய ப்ரைமரி நியூட்ரியன்ஸும் மைக்ரோநியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய செகண்டரி நியூட்ரியன்ஸும் சேர்ந்து தான் இந்த மருந்தில் இருக்குது. இந்த மருந்தை யூஸ் பண்ணுற மூலயமா தாவரங்களுக்கு என்னென்ன மாதிரியான பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரியே இந்த மருந்தில் வந்து ப்ரைமரி நியூட்ரியன்ஸும் செகண்டரி நியூட்ரியன்ஸும் இருக்குது. அதனால் இந்த மருந்தை யூஸ் பண்ணுற மூலயமா எந்த ஒரு தாவரத்துக்கும் நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி அப்படிங்கிறதே அக்கறை ஆகாது. அதாவது சத்துக்கள் குறைபாடு ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலமாக தாவரத்தில் வந்து அதிக வளர்ச்சி இருக்கும். எப்படின்னா சாதாரணமாக வளர்கிறதுக்கும் இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் தாவரத்தோட வளர்ச்சிக்கும் நம்ம சுலபமாக பார்க்கும்போது தெரிகிற அளவுக்கு வளர்ச்சி வந்து உத்வேகமாக இருக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை யூஸ் பண்ணுற மூலமாக என்விரான்மெண்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய தாவரத்துக்கு ஏற்படக்கூடிய ஹீட் ஸ்ட்ரெஸ் மற்றும் ட்ரவுட் ஸ்ட்ரெஸ் இந்த ரெண்டையுமே தவிர்க்கிறதுக்கும் தாங்கிறதுக்கும் போதுமான ஆற்றலை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலமாக வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால ஈல்டும் அதிகமாகும். எதனால் அப்படின்னா எந்த ஒரு தாவரமாக இருந்தாலும் சரி, பூ பூத்து பிஞ்சு பிடிக்கக்கூடிய பயிர்களாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா பூக்களையே மகசூலாக இருக்கக்கூடிய பயிர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுலேயுமே மகசூல் அப்படிங்கிறது எவ்வளவு கொப்புகள் அடிக்குது அப்படிங்கிறத பொறுத்தே தான் அமையும். எதனால் அப்படின்னா சாதாரணமாக 4 கொப்பு தழுக்க வேண்டிய இடத்துல 6 கொப்பு தழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பிரான்ச்சஸோட அளவு வந்து 50% கூடுது. அப்படி கூடும்போது என்ன ஆகும்னா ஈல்டுங்கன்னு பார்க்கும்போதும் 50% கூடும். ஏன்னா பிரான்ச்சஸ் அதிகமாச்சுன்னா ஆப்வியஸ்லி பூக்கள் அதிகமாயிரும். பூக்கள் அதிகமாச்சுன்னா பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் அதிகமாயிரும். பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் அதிகமாச்சுன்னா ஓவரால் ஈல்டும் கூடிரும். அதே மாதிரி ஒரு பிளான்ட் வைஸ் பார்க்கும்போதும் ஈல்டு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மருந்தை யூஸ் பண்ணுற மூலமாக ஈல்டோட அளவு வந்து நம்ம நேரடியாக கூட்டலாம். அதே மாதிரி மகசூலோட தரமும் அதிகமாக இருக்கும். எதனால் அப்படின்னா இப்போ எந்த ஒரு காய்கறி பயிருக்கோ இல்லைனா பழ பயிருக்கோ இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரூட்டோட ஷேப் வந்து நல்லாயிருக்கும், சைஸும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு ஃப்ளவரிங் கிராப்புக்கும் நீங்கள் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளவர் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக அந்த ஃப்ளவரோட கலர் வந்து ரொம்பவே டார்க்னஸாக இருக்கும். இப்போது ரோஸ் பூவெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மருந்தை நம்ம ரோஸ் பயிருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ரோஸ் கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஷேப் வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். இதுவே இந்த மல்லிப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து நம்ம இந்த மருந்தை கொடுக்குறோம் அப்படின்னா கலர் வந்து ரொம்ப பியூர் ஒயிட்டாக அப்படி நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து காய் வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், தானிய வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள் இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த மருந்தை யூஸ் பண்ணுற மூலமாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml 2.5 ml வரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2.5 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணாலும் ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி, பிரைமரி நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய NPK மாதிரி மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் 6லேருந்து 7 நாளுக்குள்ளே, அதாவது சரியாக ஒரு வாரத்துக்குள்ளே க்ரோத் டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு சுலபமாக தெரியும். அதேமாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டோசேஜ் வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேவாக கொடுக்குறதுக்கு மட்டும்தான், அதாவது இலைவழி தெளிப்பாக கொடுக்குறதுக்கு மட்டும்தான். இலைவழி தெளிப்பாக கொடுக்குறதுக்கு நம்ம 2.5 ml அப்படிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜாக ஒரு 200 லிட்ரு மருந்து தேவைப்படுது அப்படிங்கிற அளவில் பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 500 ml வரை, அதாவது அரை லிட்ரு வரை ஃபாலியர் ஸ்ப்ரேக்கு யூஸ் ஆகும். இதுவே இந்த KRANTI மைக்ரோ நியூட்ரியண்ட்டை வந்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணும் அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml அப்படிங்கிற விகிதத்தில் சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது 200 லிட்டர் தண்ணி ஒரு ஏக்கருக்கு ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு தேவைப்படுது அப்படின்னா 200 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml அப்படிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா 1 லிட்டர் அப்படிங்கிற அளவில் இந்த KRANTI பயோஸ்டிமுலண்ட் வந்து தேவைப்படும். அதேமாதிரி இந்த KRANTI மருந்தை வந்து நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரேவாக கொடுத்தாலும் சரி, ட்ரிப் இரிகேஷனாக கொடுத்தாலும் சரி, குறைஞ்சது ஒரு 15 நாள் இடைவெளி எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக 3 வாரம் வரை இடைவெளி எடுத்துக்கலாம். எதனாலன்னா இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து சாயில்லையும் சரி, தாவரத்து மேலே ஃபாலியேஜாக கொடுக்கும்போதும் சரி, எஃபெக்ட் வந்து மேக்ஸிமம் 3 வீக்ஸ் வரை இருக்கும். அதனால் மேக்ஸிமம் 3 வீக்ஸ் ஒன்ஸ் கொடுத்தா போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ, 5 நாளைக்கு ஒரு தடவையோ, 10 நாளைக்கு ஒரு தடவையோ கொடுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 100 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுவே கால் லிட்டராக வாங்கினீங்கன்னா 250 ரூபா தான். இதுவே அரை லிட்டராக வாங்கினீங்கன்னா 500 ரூபா தான். ஸோ 1 லிட்டராக வாங்கினீங்கன்னா மட்டும் ஒரு 50 ரூபா லெஸ் ஆகுது. ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஏக்கர் அந்த மாதிரி அளவில் தேவைப்படுது அப்படின்னா சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணணுன்னாலே 1 லிட்டர் ஆயிரும். இதுவே நீங்கள் சாயில் ட்ரென்ச்சிங்கும் பண்ணி ஃபாலியேஜ்லேயும் கொடுக்கணும் அப்படின்னா 5 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெஸ்ட்டு. எதனால் அப்படின்னா 5 லிட்டர் பேக்கேஜ் வந்து 3800 ரூபா தான் வருது. இப்போ 1 லிட்டர் பேக்கேஜ் 950 ரூபான்னு பார்த்தாலும் 5 லிட்டர் வந்து 4750 ரூபா இருக்கணும். அப்போது ஓவராலாக பார்க்கும்போது இன்ட்டு 5 போடும்போது எவ்வளோ லெஸ் ஆகுது அப்படின்னா சரியாக 900 ரூபா மிச்சமாகுது. ஸோ ஒரு ஏக்கருக்கு மேலே 2 ஏக்கரோ 3 ஏக்கரோ அந்த மாதிரி எந்த ஒரு பயிரும் பயிர் செஞ்சுருக்காங்க இந்த மருந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 5 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெட்டர். இதனாலலாம் காஸ்ட் எஃபிஷியன்சியாக இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் குறைக்கலாம். ஏன்னா 1 லிட்டருக்கான 5 வாங்குறதுக்கும் 5 லிட்டர் பேக்கேஜாக 1 வாங்குறதுக்கும் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜ் வந்து டிராஸ்டிக்கலி ரெடியூஸ் ஆகுது. அதே மாதிரி ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கும் கம்மியாக அரை ஏக்கர் அந்த மாதிரி பயிர் செஞ்சுருக்கேன், அவங்களுக்கு இந்த மருந்து தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க 1 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது பெட்டர். எதனால் அப்படின்னா இந்த மருந்து 1 லிட்டர் பேக்கேஜாக வாங்குறவங்க அரை ஏக்கர் பயிர் செஞ்சுருக்கவங்க வாங்கும்போது அவங்களுக்கு ஒன் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபாலியேஜாகவும் கொடுத்துக்கலாம், சாயில் ட்ரென்ச்சிங்காகவும் கொடுத்துக்கலாம். இதே இந்த 100 ml 250 ml யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது டெரஸ் கார்டன் வச்சுருக்கவங்களும் சின்னதாக வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கும் இந்த மருந்து வந்து பயன்படும். அவங்களுக்கு வந்து இது ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு சூட்டபுளாக இருக்கிறதுனாலையும் இதில் எந்த ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி இன்செக்ட்ஸோ பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸோ பாதிக்கப்படாது அப்படிங்கிறதுனாலையும் இந்த மருந்தை வந்து தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துங்க.